சுழி போட்டு செயல் எதுவும் தொடங்கி, பிள்ளையார் சுழி போட்டு செயல் எதுவும் தொடங்கி, அதன் துணையாளி சுகம் கூடும் தொடர்ந்து, பர துணையாளி சுகம் கூடும் தொடர்ந்து, பிள்ளையார் சுழி போட்டு செயல் எதுவும் தொடங்கி, பிள்ளையார் சுழி போட்டு செயல் எதுவும் தொடங்கி.
தல அவர் போடுற லைவ் போடுவாரு.
அழியாத பெருசெல்வம் அவனே, அழியாத பெருசெல்வம் அவனே, தில்லையானந்த கூத்தனின் மகனே, தில்லையானந்த கூத்தனின் மகனே, பிள்ளையார் துணி போட்டு செயல் எதுவும் தொடங்கி, பிள்ளையார் துணி போட்டு செயல் எதுவும் தொடங்கி.
தல அவர் மாதிரி நீங்க போடக்கூடாதா? அவர் மாதிரி நீங்க போட முடியாதா? காலைல எழுந்து நிக்க வச்சு பார்க்கலாம். ஏய் அங்க போட்டு வர பாரு, அவர் அதுக்குள்ள லைவ்.
வழியின்றி வேலன் அவன் திகைத்தான், குறவள்ளி அவள் கைப்பிடிக்க துடித்தான்.
லைவ். ஏய் இந்த லைவ் வேற, அந்த அப்படி இருந்து விட்டு கேமரா தெரியுதா இல்லையா? அவர் போடுற கேமரா மேல தானா?
வழியின்றி வேலன் அவன் திகைத்தான், குறவள்ளி அவள் கைப்பிடிக்க துடித்தான். மறந்துவிட்டான் நடையே நினைத்தான், மறுகணத்தினிலே மகிழ்ச்சியிலே திகைத்தான், மறுகணத்தினிலே மகிழ்ச்சியிலே திளைத்தான். பிள்ளையார் துணி போட்டு செயல் எதுவும் தொடங்கி, பிள்ளையார் துணி போட்டு செயல் எதுவும் தொடங்கி. கேட்டதெல்லாம் கொடுக்க வரும் பிள்ளை, அதற்கீர்த்தி சொல்ல வார்த்தைகளே இல்லை. கேட்டதெல்லாம் கொடுக்க வரும் பிள்ளை, அதற்கீர்த்தி சொல்ல வார்த்தைகளே இல்லை.
நம்ம தூக்கணும் பாக்கலாம்.
ஆட்டம் என்ன பாட்டம் என்ன அனைத்தும் அவன் ஆட்டமின்றி எவ்வாறு நடக்கும், அவன் ஆட்டமின்றி எவ்வாறு நடக்கும்.
கண்ணத்தை பார்த்து டைரக்டா பார்க்கலாம். ஆக்கி எதுக்கு யூடியூப் போட்டா பரவாயில்ல.
பிள்ளையார் துணி போட்டு செயல் எதுவும் தொடங்கி, பிள்ளையார் துணி போட்டு செயல் எதுவும் தொடங்கி.
ஏ அப்புறம் காட்டுறா காட்டுறா தெரியல பாருங்க, திரும்ப பார்க்கலாம். கூலியா நம்ம இல்லைங்க. கையில தூக்கூடாது. வீடியோ போய் கை தூக்குறாங்க.
அட பப்பல போல, ஏன் பப்பல போல, ஏன் பப்பல தமிழ் வளர்த்த பெரியவர்கள் நாடகத்தை
நாடகத்தில் வந்தேனுங்க.
அட தமிழ் வளர்த்த நல்ல பெரியவர்கள் நாடகத்தை சின்னவர்கள்.
நாகரிக கோமாளி தானுங்க,
4 ஓட்டம் தமிழ் 7 ஓட்டம் நாகரிக கோமாளி ராசானது.
நாகரிக கோமாளி தானுங்க.
ஆட்டமாடி தோட்ட பாட்டப்பாடி அழகான மேடை ஏறி வந்தாரு.
ஊரு மற்றும் தமிழ் உலகம் போற்றும் ஒத்தமலை கோமாளி வந்தேனுங்க.
அழகான மேடை ஏறி வந்தாரு.
பாட்டம் பாடி பாட்டு பாடி அழகான மேடை ஏறி வந்தேனுங்க.
ஐயா உக்கார
வந்தேனுங்க வந்தேனுங்க வந்தேனுங்க.
ஐயா சிரிங்க சிரிங்க.
பாட்டம் பாடி பாட்டு பாடி அழகான மேடை ஏறி வந்தேனுங்க.
ஆல்ரெடி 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 சின்னதடி சின்னதடி அதுக்கு மேல கோபக்கார பெரிய முத்தமா.
முத்தம்மா, அதுக்கு மேல கோபக்கார பெரிய முத்தம்மா.
ஆல்ரெடி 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 அமைதி செய்யற பேசாத.
சைலன்ஸ், அமைதி, சைலண்ட். எவ்வளவு அமைதியா இருக்கிறீங்களோ அவ்வளவு நாடகம் சிறப்பா இருக்கும். தயவு செய்து யாரும் சத்தம் போடாத. கோபாலு இது வரைக்கும் தாங்க மாட்டேன்னு நினைக்கிறேன். சைலண்ட், சமதி. நானுமே வடிவமாக விளங்கக்கூடிய எல்லாம் வல்ல இறைவன் நம் அனைவரையும் காத்து ரட்சிக்க வேண்டும். முத்தமிழுக்கும் சைலண்ட். முத்தமிழுக்கும் முதல்வனாய் விளங்கக்கூடிய முருகப்பெருமான் அருள் பெற்று கலையாத கல்வியும் குறையாத செல்வம் ஒரு கபடு வராத நட்பும் ஆய கலைகள் 64 நமது நாவிலே அபய செய்து கலைவாணி பொற்பாத மாதா பிதா குரு தெய்வங்கள் பாதங்களை வணங்கியும் அலை கடலென திரண்டு வந்துள்ள எமது நாடக கலா ரசிக பெருமக்களுக்கும் எங்கள் கலைக்குழுவின் சார்பாக முதல் கண் வணக்கத்தை தெரிவித்த வணக்கம்.
ஹலோ ஹலோ,
சைக்கிள் போற
என்ன ஃபோன் பண்ணியா? கேட்கலடா ஒண்ணுமே. டேய்
சக்கல்பாடி பெண்ணே, வெட்டாவுருவாய் குமரி பெண்ணே, சக்கல்பாடி பெண்ணே.
காசு கொடுப்பா டெல்லிக்கார கண்டு கலைப்பான் ராமாக்கார. காசு கொடுப்பா டெல்லிக்கார கண்டு கலைப்பான் ராமாக்கார. ஏன் காசு கொடுப்பா டெல்லிக்கார கண்டு கலைப்பான் ராமாக்கார.
அதோடு பாட்டில்கார கண்டுகளி பாடுறாமாக்கார, உதட போறேன் கட்டிக்காரன், உதட போறேன் கட்டிக்காரன்.
ஓடி போற
தக்கபாடி கண்ணே, வெட்டாவுருவாய் குமரி பெண்ணே, தக்கபாரடி கண்ணே.
திருவாவியில தேர உழைச்சா விவசாயத்தை ஏற உழைச்சா. ஆட திருவாவியில தேர உழைச்சா விவசாயத்தை ஏற உழைச்சா. திருவாவியில தேர உழைச்சா விவசாயத்துல ஏற உழைச்சா.
விவசாயத்தை ஏற வரைச்சான்.
ஆணுக்கு பெண்ணுக்கு ஆட
சக்கல்பாடி பெண்ணே, வெட்டாவுருவாய் குமரி தக்கவாரடி பெண்ணே.
அமைதி அமைதி செயல. அன்பார்ந்த நாடக கலா ரசிக பெருமக்களே, வருங்கால வாலிப நண்பர்களே, மாதர் குல மாணிக்கங்களே, மாணவ செல்வங்களே, அறிஞர்களே, கலைஞர்களே, கலை வளர்ந்த கலைவான்களே, எங்கள் kalaidevi nadga mandramத்தை இன்று கண்டு களிக்க வந்திருக்கும் நாடக கலா ரசிக பெருமக்களுக்கும் சிவபெருமான் ஒன்று கூடி 33 கோடி தேவர்கள். சைலண்ட் சைலண்ட். ஓமதியா ஓமதியா, ஐ ரீமா, ரேவதியா, சோபனா, ஏய் சுஜாதா சுஜாதா, ஏ கோயந்த திருடிய கோயந்த திருடிய. அமைதி சைலண்ட். உட்காருமா அம்மா அம்மா. ஐயோ சி. ஆண்டு சிவபெருமான் தில்லையில் ஆடியது திருக்கூத்து, அதன் பிறகு தோன்றியதுதான் தெருக்கூத்து, அதன் பிறகு தோன்றியதுதான் இந்த மேடை நாடகம். கலை பிறந்த தெருக்கூத்து வளர்ந்த நமது கிராமத்திலே இன்றிரவு நீங்கள் எல்லாம் கண்டு ரசிப்பதற்காக, நீங்கள் எல்லாம் கண்டு மகிழ்வதற்காக எங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பினை தந்த அன்பு உள்ளங்களுக்கும் விழா குழுவினர்கள், ஆலய தர்மகர்த்தா, நாட்டாண்மைதாரர்கள், பெருந்தன்மைக்காரர்கள், நமது கிராம பொதுமக்கள், உங்கள் அனைத்து உள்ளங்களுக்கும் எமது வந்தவாசி kalaidevi nadga mandramத்தின் சார்பாக மீண்டும் ஓர் மனமார்ந்த நன்றி வணக்கத்தை தெரிவித்துக். ஆட்டம் பார்க்க வந்தவங்க, நீங்க ஆட்டம் பார்க்க வந்தவங்க, kalaidevi ஆட்டம் பார்க்க வந்தவங்க, ஐயா அமைதியா உட்காருங்க.
ஆட்டவாக்க வந்தவங்க kalaidevi ஆட்டவாக்க வந்தவங்க நீங்க அமைதியாக உட்காருங்க.
நீங்க ஆட்டம் பார்க்க வந்தவங்க, kalaidevi ஆட்டம் பார்க்க வந்தவங்க, ஐயா அமைதியா உட்காருங்க.
ஆட்டவாக்க வந்தவங்க kalaidevi ஆட்டவாக்க வந்தவங்க நீங்க அமைதியாக உட்காருங்க.
இந்த கூட்டத்தையும் கூட்டிக்கிட்டு இந்த கும்பலத்தை கூட்டிக்கிட்டு நீங்க கூச்சலத்தான் போடாதீங்க.
கூட்டத்தையும் கூட்டிக்கிட்டு நீங்க கும்பலத்தான் கூட்டிக்கிட்டு குடிச்சு புட்டு குச்சலத்தான் போடாதீங்க.
அடடா ஆட்டம் பார்க்க
klaidevi ஆட்ட பார்க்க வந்தவங்க நீங்க அமைதியாக உட்காருங்க.
இந்த அழகான கூட்டத்தில, இந்த அழகான கூட்டத்தில நீங்க ஆட்டு போட்டு துப்பாதீங்க.
அழகான கூட்டத்திலே இந்த அழகான தெரு வீதியில் நீங்க ஆட்சி போட்டு துப்பாதீங்க.
இந்த அழகான கூட்டத்தில, இந்த அழகான கூட்டத்தில நீங்க ஆட்டு
அழகான கூட்டத்திலே நீங்க ஆட்சி போட்டு துப்பாதீங்க.
போட்டு துப்பானீங்கன்னா உங்களுக்கு வாய்
ஆட்டமாக்க வந்தவங்க klaidevi ஆட்டமாக்க வந்தவங்க நீங்க அமைதியாக உட்காருங்க.
ஆயா கேக்குதா? ஐயா காதுல மூக்கல போட்டு கேட்டு நகைகளை காதுல மூக்கல போட்டு கேட்டு நீங்க கவனிக்காம தூங்காதீங்க.
காதல முகலை போட்டு கிட்டி நீங்க காதல முகலை போட்டு கிட்டி நகைகளை காதல முகலை போட்டு கிட்டி நீங்க கவனிக்காம தூங்காதீங்க.
அடடா ஆட்டம் பார்க்க வந்தவங்க கலை
அமைதியாக உட்காருங்க.
அமதி அமதி சைலன்ஸ். அழகான நமது துரிஞ்சாபுரம் கிராமம். நமது கிராமத்தில அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் வேடியப்பன் ஐயனுக்கு ஒரு அபிஷேக ஆராதனை செய்து ஒரு மகத்தான செயல், ஒரு மகத்தான திருவிழா செய்து இன்றிரவு நீங்கள் எல்லாம் கண்டு ரசிப்பதற்காக இந்த அழகான மேடை.
போட்டு வேணாம், டைம் ஆயிடுச்சு ஏற்கனவே.
இன்றிரவு திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம் வந்தவாசி அடுத்த சூரிய குப்பம் கிராமம் எங்கள் ஸ்ரீ kalaidevi nadga mandram தெய்வத்திரு கலைத்தண்டல் காசிநாதன் ஐயா குழுவினர்.
தரமா இருக்கும். ஆசீர்வாதம் தரமா இருக்கும்.
எங்கள் நாடக மன்றத்தின் உரிமையாளர் திண்டிவனத்தைச் சேர்ந்த என் அசோக்குமார் அவர்கள். நாடக மன்ற ஆசிரியர் விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் வெள்ளிமேடு பேட்டை அடுத்த வட சிறுவலூர் கிராமம் எங்கள் ஹார்மோனிஸ்டர் இசைக்குயில் எஸ் நடராஜன் அவர்கள்.
அமைதாரியா, ஒரு ஆள் மூணு பேர் உட்காந்துறாங்க, நம்ம தான் கெடுத்த மாதிரி ஆயிடும்.
நாடக மன்றத்தின் நிர்வாகம் வந்தவாசி அடுத்த சேதரா குப்பம் கிராமத்தை சேர்ந்த எஸ் முருகன் அவர்கள்.
என்ன ரொம்ப இதுவாக காண மாட்டேது, ரொம்ப லைட்டாக தான் இருக்குது.
அமதி சைலன்ஸ் இவர்களின் குழுவினராகிய நாங்கள் இந்த அழகான மேடை மீது இன்றிரவு நாங்கள் நடத்தக்கூடிய நாடகத்தின் தலைப்பு ஏழை தந்த சாபம். ஏழை தந்த சாபம், ஏழை தந்த சாபம். சாபம் தீர்த்த வேடியப்பர் தரிசனம். ஏழை தந்த சாபம், சாபம் தீர்த்த வேடியப்பன் தரிசனம்.
ஒரு சமூக நாவல் நாடகம் நடத்த முன் வந்திருக்கிறோம். எவ்வளவு நீங்க அமைதியா இருக்கிறீங்களோ அவ்வளவு நாடகம் சிறப்பா இருக்கும். ஐயோ, பணம் வாங்கி போறதுக்கு நான் கத்தி கிடக்குறேன். இன்னத்துக்கு கத்தி கிடப்பேன். கந்தளத்தை பாட்டுக்கார வந்த
ஓடி வந்த மேடையில ஆட்டமாட,
ஏ கந்தளத்தா, ஆட கந்தளத்தா, ஏ கந்தளத்தா பாட்டுக்காரு, நாங்க வந்த வாசி ஆட்டக்காரு.
ஓடி வந்த மேடையில ஆட்டமாட,
கன்னிவாசம் அவங்க நல்லா சூப்பராக டான்ஸ் ஆடுவார். பழைய பாட்டு தான் பாடுவார்.
பாட வந்த வேலையில பாட வந்த அழவிட்டு ஓடி விட்டா கூட்டத்தோடு.
பாட வந்த மேடையில பாட வந்த என்ன மட்டும் அளவிட்டு ஓடிவிட்டார் கூட்டத்தோடி.
ஆடுறே ஆடுறே ஆட்டப்பாரு, பாடுறே பாடுறே என் பாட்டு கேளு.
ஆடுறே ஆடுறே ஆட்டப்பாரி, பாடுறே பாடுறே பாட்டை கேளி.
ஏ கந்தளத்தா பாட்டுக்கார வந்த வாசி ஆட்டக்காரு.
ஓடி வந்த மேடையில ஆட்டமாட,
துன்பம் வரும் வேலையில சிரிங்க, சொல்லி வச்சா வள்ளுவர சரிங்க.
துன்ப ஒரு வேலையில சிரிங்க, வெள்ளி வந்தார் வள்ளுவர் சரிங்க சரிங்க.
அடடா, துன்பம் வரும் வேலையில சிரிங்க, சொல்லி வச்சா வள்ளுவர சரிங்க. சுந்தரத்தா பாட்டுக்கார வந்த வாசி ஆட்டக்காரு.
ஓடி வந்த மேடையில ஆட்டமாட.
ஆட்டமா.